Okay Harsha, welcome to Harsha properties. இன்றைக்கி ஒரு 6 ஏக்கர் நிலத்தை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸோட 2 போர் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை கிட்ட தான் இந்த லேண்ட் இருக்குங்க. இந்த லேண்டில் என்ன இருக்குன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஏக்கர் நிலம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 தென்னங்கன்று நட்டிருக்காங்க இப்போ தான். இதில் ஒரு கிணறு 2 போர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை பக்கத்தில் ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கிணறு நல்லா ஆழக்கிணறு, நல்ல செம்மண் பூமி தாங்க. நல்லா ஊரடியிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதுதான் அந்த தென்னங்கன்றுகள். சின்ன சின்ன மரமாக இப்போ தான் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 200 தென்னங்கன்று வச்சுருக்காங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி பாதை தனியாக கொடுத்துருக்காங்க இந்த லேண்டுக்கு. பைப் லைன் எல்லா இடத்துக்கும் வர மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா சைடும் தென்னங்கன்று இருக்குது பாருங்கள். 200 கன்று 20 அடி டிஸ்டன்ஸில் எல்லாமே கரெக்டாக அக்யூரேட்டாக நட்டிருக்காங்க. இதுதான் நம்ம கட் ரோட்லேருந்து வர்றதுக்கான 20 அடி பாதை. ரோடு பேஸ்லேருந்து இவங்களுக்கு தனி பாதை. கிணத்துலேருந்து நேரடியாக பாயிற மாதிரி பைப் லைன் அங்கங்கே இருக்குது. Thank you.
அவ்வளோதான். அதுதான்.